தேர்ட்டீன்த் ஜனவரி இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிலிப்பியர் நாலு ஆறுல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றுக்குமே கவலைப்படாமல் எங்களோட தேவைகள் எல்லாத்தையுமே எங்களோட விருப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்த சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு என்ன விருப்பம்ன்றது நாங்கள் சொல்லித்தான் தேவனுக்கு தெரியணுமெண்டு இல்லை. என்னடா இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, எங்களோட வாயில சொல் பிறக்கிறதுக்கு முன்னமே அவருக்கு எல்லாமே தெரியுமெண்டு. ஆனால் இதில் எல்லாத்தையுமே தெரியப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கு. அப்படி தெரியப்படுத்துறதால என்னண்டா எங்களுக்குள்ள ஒரு நிம்மதி வரும். நான் வந்து சொல்லிட்டேன், நான் கேட்டுட்டேன், அவர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நிம்மதி எங்களுக்குள்ளே இருக்கு. அதுக்காக நாங்கள் தேவனிடத்துல எல்லாத்தையுமே ஜெபத்தினோடையும் விண்ணப்பங்களோடையும் தெரியப்படுத்த சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் பாஸ்டில் நடந்த சில விஷயங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருப்போம். ஃப்யூச்சரில் நடக்க போகிற காரியங்கள் சில நேரம் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு அந்த காரியங்களை குறித்து நாங்கள் சில நேரம் கவலைப்பட்டு கொண்டு இருப்போம். அப்படி கவலைப்படுறதால பாஸ்டில் நடந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் மாற்ற இயலாது. அதே நேரம் கவலைப்படுறதால ஃப்யூச்சரும் மாறுமென்று சொல்ல இயலாது. ஏன்னா ஃப்யூச்சர் அவருண்ட கையில் தான் இருக்குது. கவலைப்படுறதால எந்த ஒரு காரியமுமே நடக்காது. கவலைப்படுறதால நாங்கள் ஒரு அடி வளர போகிறதும் இல்லை. அப்போ கவலைப்படாமல் இருக்கணும். மத்தேயு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பறவைகளை பாருங்கள், அவை விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, ஆனாலும் உங்களுடைய பரமபிதா அவைகளையும் போஷிக்கிறார். எங்களுடைய பரமபிதா தான் அவைகளையும் போஷிக்கிறார். ஆனால் அவைகளை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தமுள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போ எங்களை போஷிக்க, உடுத்துவிக்க, எங்களை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் இருக்கணும். கவலைப்பட்டு அழுது நாங்கள் சில காரியங்களை குறித்து ஜெபம் பண்ணுவோம். ஆனால் இது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒன்றுக்குமே கவலைப்படாமல் நீங்கள் அவரிடத்துல எல்லாத்தையுமே தெரியப்படுத்துங்கள். ஸோ இதில் சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி ஒன்றுக்குமே கவலைப்படாமல் இந்த இந்த கடந்து போகிற இந்த பாதை மாறிடும் என்று விசுவாசிக்காமல் அவர் மாற்றிடுவார் நாங்கள் விசுவாசித்த மாதிரி இருந்தால் கவலைப்படாமல் இருப்போம். ஸோ நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் just go with the flow. Have a fantastic day.